உள்ளே மேலே வரும்போதே மலைக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முருகர் இது போட்டு நல்லா ஆர்ச்சி போட்டு முருகருடைய இது போட்டிருக்காங்க.
ஆர்ச்சி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னே ஆர்ச்சி கிடையாது, இப்போ தான் ஆர்ச்சி போட்டிருக்காங்க.
அப்புறம் எதிர் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை பாருங்க எப்படி இருக்குது. மலைக்கு சென்டரில் தான் இந்த ம மேலவே வழியே வருதுங்க. முன்னாடி போகும்போது நம்ம ஃபஸ்ட்டு கணபதி தானே பிள்ளையாரை கும்பிட்டு போவோம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு முன்னாடியே வந்து பிள்ளையார் இருக்கார். இங்கே கும்பிட்டு தான் வந்து நம்ம மலை மேலேயே போகணும் கொஞ்சம் தூரம். இந்த முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஓமலூர் வந்துட்டால் ஓமலூர்லேருந்து திண்டமங்கலன்ற ஊரில் தான் வந்து இந்த முருகர் கோயிலே இருக்குது. மலை மேலே இருக்குது. புதுசாக கட்டி சின்னதாக இருந்ததா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில், இப்போ வந்து நல்லா பெருசாக பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி கோயில் வந்து ரொம்ப பெருசாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இயற்கையான இடத்துல ஒரு அருமையாக சூப்பராக நம்ம சாயங்காலம் வந்தோன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு மணி நேரமாவது இந்த மலையிலேயே நம்ம உட்காந்துட்டு போனோம்னு தான் தோணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா இயற்கையாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம மேலே போய் பார்க்கலாம். மேலே வந்து பாட்டு போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா ஒரு இயற்கையான இடத்துல எப்பவுமே வந்து முருகர் மலை மேலே இருந்தால் தான் அவருக்கு ஒரு இதுவே. அதே மாதிரி தான் இங்கேயும் மலை மேலே ஒரு சின்னதாக கோயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களாம் சேர்ந்து நல்லா பெருசு பண்ணி இடத்த ரோடு நல்லா தார் ரோடு மாதிரி போட்டு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க.
தார் ரோட்டில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க.
சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், அங்கே தான் நம்ம போக போகிறோம். இங்கே வந்து இங்கே மயில் முருகர்லாம் இருக்காங்க, அங்கே சேவலெல்லாம் இருக்குது. அங்கே என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மரம் செடியெல்லாம் வந்து மறைச்சிக்குதுங்களா, அங்கே போய் அது வந்து இல்லை. நாங்கள் போன முறை வந்தப்போ அந்த இடம்லாம் இல்லை, இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். நம்ம பாருங்கள், முருகர் பக்கத்தில் வந்து சேவல், மயில், பாம்பு இருக்குது. இந்த பக்கம் மான் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஃபுல்லாக முடியல. இன்னும் வந்து பாருங்கள், முகமே வந்து மூடி தான் வச்சுருக்காங்க. முகம் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை. இந்த கோயிலெலாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றா வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து மழை இல்லையா, சரிஞ்சு வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஓரெல்லாம் வந்து கட்டுறதுக்கு இடம் வந்து இன்னும் பெருசு பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறை எக்ஸ்ட்ரா வரும்போதும் அழகு தான். சூப்பராக இருக்குங்க மலையே. நமக்கு வந்து எல்லாம் இயற்கையாக இருக்கிறதுனால எல்லாமே மூலிகை செடி தான். எப்படி இருக்குது பாருங்களேன். இப்போ இந்த இடத்துல இது இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த படியில் பாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒவ்வொரு இது ஒவ்வொரு படியிலும்.
மொத்தமே இருபத்தி ஏழு படி, இருபத்தி ஏழு படி இருபத்தி ஏழு நட்சத்திரம் பேர் வச்சுருக்காங்க.
ஆமாம், இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஃபஸ்ட்டு வந்து ரேவதி, மேலே வந்து ஃபஸ்ட்டு படியில் வந்து அஸ்வினி, கடைசி படியில் வந்து ரேவதி நட்சத்திரம்.
கோயிலை சுற்றியே பார்த்தீங்கன்னா வெறும் இயற்கை தாங்க. உங்களுக்கே தெரியும் பார்த்தா மலை மேலே கோயில், சுற்றி வந்து வீடுங்க, தென்னந்தோப்பு, பசுமையாக. அங்கே பாருங்கள் ட்ரெயின் கூட போகுதுங்க சுற்றி கோயில் பக்கத்துலேயே. இது வந்து மேட்டூர் போகிற ரூட்டு, இது ட்ரெயின் போகிறது. ரொம்ப அதாவது இந்த காற்றுக்கும் இந்த சாயங்கால வேலையிலையும் இந்த முருகரை நம்ம வந்து கும்பிடும் போது அவ்வளோ ஒரு பரவசமாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா மனசுக்குள்ளே வேறு எந்த ஒரு எண்ணமும் வராது. இந்த இயற்கையான இடத்துல அவரை பார்த்துட்டா போதும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஒரு அழகான அந்த முகத்தை பார்க்க பார்க்க நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் இங்கேயே அப்படின்னு தான் தோணும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்ரீரங் ஸ்ரீரங்கநாதரையும் போயிட்டு பார்க்கலாம்.
முருகரை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது ஸ்ரீ ரங்கநாதரை பார்க்க போகிறோம்.
மேலே வந்து முருகர் பாட்டு போகிறதுனால நம்ம பேசினாலும் கேட்காது அப்படின்றதுனால நாங்கள் அவங்க வந்து வாய்ஸ் கொடுக்கல. நீங்களும் பார்த்துருப்பீங்க, இயற்கையான இடத்துல வந்து ஒரு அழகாக வந்து முருகர் வந்து உக்காந்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேட்கவே வேணாங்க, மனசில் நினச்சாவே போதும், அவர் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் நம்முடைய முருகர். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த கோயிலுக்கு வந்துட்டு ரொம்பவே வரணும்னா இன்னைக்கு மழைங்களா, நான் வந்து கோயிலுக்கு கிளம்பணும் போது சரியான மழை, ஐயோ முருகர் நம்மளை வர வைக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன். ஆனால் எனக்காகவே மழை விட்டுடுச்சு. வந்து சாமியை வந்து நல்லா அவரை வந்து பார்த்து தரிசித்துட்டு இங்கே பாருங்க, சுற்றி வந்து மயிலெல்லாம் கத்துதுங்க. மலை ஃபுல்லாக மயில் தான், தோகை மயில் வருதாங்க. ரொம்ப இயற்கையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. வந்தாவே மனசுக்கு வந்து நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே மயில் பார், தோகை மயில் அங்கே.
இருக்குது, பத்து மைலுக்கு மேலே இருக்குது.
ஆ ஆனால் ஒன்று தான் இங்கே தெரியுது நமக்கு நிறைய.
அங்கே பாரு, எதில் பாரு, மலையில் நிறைய இருக்குது பாரு.
அப்படியா?
உனக்கு தெரிஞ்சது இங்கே தெரியுது.
ஆ ஓ, அங்கே மேலே மரத்து மேலாம் உக்காந்துக்குது. கரெக்டு, மேலெல்லாம் உட்காந்துக்குது.
ம், இது பாரு, இங்கே தெரியுதா?
தோகை மயில் இங்கே தான் இருக்குது. ம் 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 ரொம்ப அருமையாக தரிசனம் கிடைச்சிதுங்க.
இங்கே தெரியுதா தோகை மயில்? அங்கேயே இருக்குது பாரு நிறையா கீழே.
நீங்களும் வந்து
சேலம் பக்கத்தில் ஓமலூர். ஓமலூர்லேருந்து நாலு கிலோமீட்டருக்குள்ளே இந்த கோயில் இருக்குது.
ஆ ஆமாம்,
திண்டமங்கலம் ஊர் பேர், thindamangalam murugan kovil.
நீங்கள் வந்து இந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தாவோ இல்லை பார்க்கணும், இந்த கோயிலை பார்த்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டு கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது வந்துட்டு போங்க.
மேட்டூர் போகிறவங்களாம் பார்த்துட்டு போகலாம். போகிற வழி இது, மேட்டூர் போகிற வழி. அதனால் வந்து உள்ளே வந்து போகலாம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துட்டா ஏழு மணி வரைக்கும் நம்ம அமைதியாக உக்காந்துட்டு அவரையே பா. ஆனால் ஒவ்வொரு முறையும் இன்றைக்கி ராஜ அலங்காரம், இன்றைக்கி வந்து கிருத்திகை இல்லையா, ராஜ அலங்காரத்தோடு பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார், பார்த்துட்டே இருக்கணும் போல் தோணுது. பக்கத்துலேயே வந்து ஸ்ரீரங்கனார், நம்ம ஸ்ரீரங்கம் போகணுன்னே இல்லை, அதே ஸ்ரீரங்கனார் தான் இங்கே படுத்த மாதிரி ரொம்ப வந்து நமக்கு வந்து அருள் புரியுது. அதையும் பார்க்கலாம், பக்கத்துலேயே கோயில். ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நீங்களும் வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.